Welcome to J S R Academy. நான் பிரான்சிஸ் சகாயா ஆரோக்கியமேரி. இப்போ நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா T N P S C eighth யூனிட்டை பற்றி ஃபுல்லாக பார்த்துட்டு வரோம். இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ்லேருந்து இப்போ வரைக்கும் நடந்திருக்கக்கூடிய எல்லா விழா எல்லா கிளாஸும் யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் கண்டினியூஸாக பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா எயித்து யூனிட்டில் உங்களுக்கு ஃபுல் மார்க் எடுக்கிறதுக்கு ரொம்ப பேர் உதவியாக இருக்கும். சரிங்களா? இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயித்து யூனிட்டில் சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான இலக்கிய வரலாறு அப்படின்ற ஒரு டாபிக் இருக்கும். அதில் சங்ககால நூல்கள் பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த சங்ககால நூல்களில் எட்டு தொகை நூல்களை பற்றி இப்போ பார்க்குறோம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே முன்னாடி வீடியோவில் இருக்கு. அதோட கண்டினியூவேஷனை இந்த வீடியோ பார்க்கலாம். சரிங்களா? வாங்க கிளாஸ்க்குள்ள போகலாம். ஓகேவா? இப்போ எட்டு தொகை நூல்கள் அப்படின்னா என்னன்னா சங்ககால மக்களுடைய வாழ்வியல் முறைகளை ஓவியம் போல எடுத்துரைக்க வல்லதுதான் எட்டு தொகை நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சங்ககால மக்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க அப்படின்றது அவங்களுடைய வாழ்க்கை முறைகளை தெளிவா எடுத்து சொல்லக்கூடியதுதான் இந்த எட்டு தொகை நூல்கள். சரிங்களா? இப்ப எட்டு தொகை நூல்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பட பழம் பாடல் வந்துட்டு ஒரு பாட்டாவே சொல்லும். என்ன சொல்லும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பாட்டு தான் அந்த பாட்டு, அந்த பாட்டு வந்துட்டு இதுதான். நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு, அகம்புறம் என்று இத்திரத்த எட்டு தொகை அப்படின்னு சொல்லி பழம்பாடல் சொல்லுது. சரிங்களா? நற்றிணை, நல்ல குறுந்தொகை அப்படின்றது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அடுத்து ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு, அகம் புறம் என்று இத்திரத்த எட்டு தொகை அப்படின்னு சொல்லி சொல்லுது. சரிங்களா? மொத்தம் எட்டு பாடல்கள் இருக்கு. என்னென்னா நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. மொத்தம் எட்டு பாடல்கள் இருக்கு. இந்த எட்டு நூல்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு முழுவதுமா கிடைச்சிருக்கக்கூடிய தொகை நூல்கள் எத்தனை அப்படின்னு கேட்டீங்கன்னா நாலு நூல் தான் நமக்கு முழுமையா கிடைச்சிருக்கு. அது என்னென்ன அப்படின்னா நற்றிணை, குறுந்தொகை, கலித்தொகை, அகநானூறு. இந்த நாலு நூல் மட்டும்தான் நமக்கு முழுமையா கிடைச்சிருக்கக்கூடிய நூல்கள். சரிங்களா? இதுல நானூறு அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை நூலை சொல்றோம் அப்படின்னா நான்கு நூல்களை வந்துட்டு நானூறுன்னு சொல்றோம். என்னென்ன நூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு நற்றிணை நானூறு, இன்னொன்னு குறுந்தொகை நானூறு, அடுத்து அகநானூறு, புறநானூறு. இந்த நாலு நூல்களை வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா நானூறு அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஏன் அப்படின்னு கேட்டா இந்த நாலு நூல்லையுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா நானூறு நானூறு பாடல்கள் இருக்கிறனால இந்த நான்கு நூல்களையும் நானூறு அப்படின்னு சொல்லி சொல்றோம். சரிங்களா? நமக்கு பாடல்ல வரும்போதே அகநானூறு புறநானூறு அப்படின்னு வந்துரும். சரிங்களா? இப்ப நற்றிணையும் குறுந்தொகையும் நானூறு பாடல்கள் இருக்கா அப்படின்னா நம்ம படிச்சாதான் தெரியும். அப்ப நானூறு அப்படின்றதுனால குறிக்கப்படக்கூடிய எட்டு தொகை நூல்கள் எத்தனை அப்படின்னு கேட்டா நாலு அப்படின்றது நமக்கு தெரியணும். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த எட்டு தொகை நூலுல அகநூல்கள் புறநூல்கள் அப்படின்னு சொல்லி பிரிச்சு வச்சிருப்பாங்க. இப்ப அகநூல்கள் அப்படின்னா என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு. இந்த அஞ்சு நூலை வந்துட்டு அகநூல்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? அஞ்சு நூல்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு. இந்த ஐந்து நூல்களை வந்துட்டு அகநூல்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்ப புறநூல்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பதிற்று பத்து, புறநானூறு. இந்த ரெண்டு நூலை வந்துட்டு புறநூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த அகம் பத்தியும் புறம் பத்தியும் சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா எட்டு தொகை நூல்ல பரிபாடல் மட்டும்தான் அகம் பத்தியும் புறம் பத்தியும் சொல்லக்கூடியது. இப்போ அகம் பத்தி சொல்லக்கூடிய நூல் என்ன அப்படின்னா ஒரு தலைவன் தலைவிக்கு இடையிலான உறவுகளை பத்தி சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அகநூல்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ புறநூல்கள் அப்படின்னா என்னன்னா அன்பு, ஈகை, வீரம், மன்னருடைய கொடைத்தன்மை இதெல்லாம் பத்தி சொல்லக்கூடியது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா புறநூல்கள். சரிங்களா? ஆனா பரிபாடல் மட்டும் அகம் பத்தியும் புறம் பத்தியும் பேசக்கூடிய ஒரே எட்டு தொகை நூல். சரிங்களா? இந்த எட்டு நூல்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு நூல் மட்டும் அதனால் பாடப்பட்டிருக்கக்கூடிய பாவகையால் வேறுபட்டிருக்கும். என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கலித்தொகையும் பரிபாடல் மட்டும்தான். கலித்தொகை வந்துட்டு கலிப்பாவால் எழுதப்பட்டிருக்கும். பரு பரிபாடல் வந்து பாத்தீங்க அப்படின்னா பரிபாடல் அப்படின்ற பாவகையினால் எழுதப்பட்டிருக்கும். சரிங்களா? மீதி இருக்கக்கூடிய எல்லா நூல்களுமே ஆசிரியப்பாவால் எழுதப்பட்டிருக்கக்கூடியது. சரிங்களா? அடுத்து வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா காலத்தால் முந்தைய நூல் எது, காலத்தால் பிந்திய நூல் எது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த காலத்தால் முந்தைய நூல் எது அப்படின்னு கேட்டா புறநானூறு, பிந்தியது எது அப்படின்னு கேட்டா கலித்தொகையும் பரிபாடலும். இதுல இந்த பரிபாடல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முதல் சங்க காலத்துல எழுதப்பட்ட நூல் பரிபாடல் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம். சரிங்களா? ஆனா முதல் சங்க காலத்துல எழுதப்பட்டிருந்ததுன்னா இது எப்படி காலத்தால் பிந்தியது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா இந்த காலத்தால் முந்தியது அப்படின்றதுக்கு ரீசன் என்னன்னா இந்த நூல்கள் எல்லாமே அங்கங்க சிதறி கிடந்தது. இது எல்லாத்தையும் தொகுத்தாங்களே, தொகுத்ததன் அடிப்படையில தான் காலத்தால் முந்தியது காலத்தால் பிந்தியது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ முழுமையா தொகுக்கப்பட்டு நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் நமக்கு கிடைச்சது புறநானூறு, அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா கலித்தொகை பரிபாடல்லாம் கிடைச்சிருக்கு. அதனால இந்த நூல்களை காலத்தால் முந்தியது புறநானூறு அப்படின்னு, காலத்தால் பிந்தியது கலித்தொகை பரிபாடல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சரிங்களா? இதுல கலித்தொகை பரிபாடல் தவிர மீதி இருக்கக்கூடிய ஆறு நூல்களுமே ஆசிரியப்பாவலானது. இந்த கலித்தொகை துள்ளல் ஓசை உடையது, கலிப்பாவால் ஆனது. பரிபாடல் வந்து பாத்தீங்க அப்படின்னா பரிபாடல் அப்படின்ற ஒரு பாவகையினால் ஆனது. சரிங்களா? இதுல இந்த எட்டு நூலுல அடுத்து வந்துட்டு முதல் முடிவு மட்டும் கிடைக்காம இருக்கக்கூடிய நூல் வந்துட்டு ரெண்டு நூல் இருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பதிற்று பத்து, இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா பரிபாடல். பதிற்று பத்து வந்துட்டு பத்து சேர அரசர்கள் பத்தி சொல்லக்கூடிய ஒரு நூல். இதுல முதல் சேர மன்னனை பத்தியும் கடைசி பத்தாவது சேர மன்னன் பத்தியும் சொல்லியிருக்கக்கூடிய பத்து பாடல்கள் நமக்கு கிடைக்கல. அதனால பதிற்று பத்து நமக்கு இது வரைக்கும் முழுமையா கிடைக்காத நூல். பரிபாடலை வந்து பாத்தீங்கன்னா முதல் நூல், முதல் பாட்டு என்ன, கடைசி பாட்டு என்ன அப்படின்றது நமக்கு கிடைக்கல. அதனால முழுவதுமாக, அதாவது முதலும் இல்லை முடிவும் இல்லாத பாட்டு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒண்ணு பதிற்று பத்து, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா பரிபாடல். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா எட்டு தொகையில ஒவ்வொரு நூலுக்கும் வேறு வேறு பெயர்கள் இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடியதுல களித்தொகைக்கு என்ன பேர் சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா களி குறுங்களி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அகநானூறு இன்னொரு நூல் இருக்கு. அகநானூருக்கு வந்து பாத்தீங்கன்னா அகம், அகம்பாட்டு, நெடுந்தொகை, நெடுந்தொகை நானூறு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. புறநானூறை வந்து பாத்தீங்க அப்படின்னா புறம், புறம்பாட்டு, புறம்பு நானூறு இந்த மாதிரி எல்லாம் பேர் சொல்லுவாங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நெடுந்தொகை என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இன்னொன்னு குறுங்களி என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா எட்டு தொகை நூல்களை தொகுப்பித்த மன்னர்கள் பத்தி பார்க்க போறோம். இப்ப தொகுத்தவர்னு ஒரு பேர் இருக்கும், தொகுப்பித்தவர் அப்படின்னு பேர் இருக்கும். இதுல தொகுத்தவர் அப்படின்னு என்னன்னா இந்த எட்டு தொகை நூல்கள் எல்லாத்தையும் கம்பைல் பண்ண ஒரு ஆத்தருக்கு பேரு தான் தொகுத்தவர். தொகுப்பித்தவர் அப்படின்னா யாருன்னா இதை வந்துட்டு தொகுக்கிறதுக்கு உதவி புரிந்த மன்னர் தான் தொகுப்பித்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மொத்தமா இந்த எட்டு தொகை நூல்கள்ல மூன்று நூல்கள் மட்டும்தான் தொகுப்பித்தவர் இருப்பாரு. அந்த தொகுப்பித்தவருக்கு எடுத்துக்காட்டு வந்து பாத்தீங்கன்னா மூன்று மன்னர்கள் இருக்காங்க. மூன்று மன்னர்கள்ல ரெண்டு பேர் வந்துட்டு பாண்டிய மன்னர்கள், ஒருத்தர் வந்துட்டு சேர மன்னர். சரிங்களா? அந்த பாண்டிய மன்னர்கள் தொகுத்த நூல்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு வந்துட்டு நற்றிணை, இன்னொன்னு வந்துட்டு அகநானூறு. நற்றிணையை தொகுத்த பாண்டிய மன்னன் யாரு அப்படின்னா பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி அப்படின்றவர் தான் நற்றிணையை தொகுத்திருப்பாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அகநானூறு. அகநானூற்றை தொகுத்த பாண்டிய மன்னன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பாண்டியன் உக்கிர பெரு பெருவழுதி அப்படின்றவர் வந்துட்டு தொகுப்பித்திருப்பாரு. சரிங்களா? நற்றிணையை தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி, அகநானூற்றை தொகுப்பித்தவர் உக்கிர பெருவழுதி அப்படின்றவர். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஐங்குறுநூறுன்னு ஒரு நூல் இருக்கு. இந்த நூலை தொகுப்பித்தவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சேர மன்னன் யானைக்கஞ்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை அப்படின்றவர் தான் தொகுப்பித்திருப்பார். சரிங்களா? இப்ப சேர மன்னரால் தொகுப்பிக்கப்பட்ட தொகை நூல் எது அப்படின்னு கூட கேட்கலாம். இல்லைன்னா பாண்டிய மன்னர்களால் தொகுக்க தொகுக்கப்பட்ட தொகை நூல் எது எது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அது வந்துட்டு நற்றிணை, அகநானூறு ரெண்டு வரும். சேர மன்னரால் தொகுக்கப்பட்டது அப்படின்னா ஐங்குறுநூறு. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த டேபிள் ரொம்ப ரொம்ப முக்கியம். எட்டு தொகை நூல்கள் பத்தினா ஃபுல் டீட்டெயில் இதுல இருக்கும். சரிங்களா?
எட்டு நூல்கள் என்னென்ன, எத்தனை புலவர்கள் பாடியிருக்காங்க, எத்தனை பாடல்கள் இருக்கு, அதனுடைய பாவகை என்ன, தொகுத்தவர் யாரு, தொகுப்பித்தவர் யாரு, உரை எழுதினவர் யாரு அப்படின்ற டீட்டெயிலாம் இதுல இருக்கும். சரிங்களா? இப்போ நற்றிணை. நற்றிணை வந்துட்டு ஆசிரியப்பாவலானது. நானூறு பாடல்கள் இருக்கு. இதை பாடினவங்க கிட்டத்தட்ட ஒரு நூத்தி எண்பத்தி ஏழு பேர். இதோட அடிவரையறை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பதுல இருந்து பன்னெண்டு அடி வரைக்கும் இருக்கும். இதை தொகுத்தவர் யாரு அப்படின்னு கேட்டா தொகுத்தவர் பேரு நமக்கு தெரியல. ஆனா தொகுப்பித்தவர் யாரு அப்படின்னா பாண்டிய மன்னன் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி அப்படின்றவர். சரிங்களா? இந்த நற்றிணைக்கு உரை எழுதினவங்க யார் யாரு அப்படின்னா பின்னத்தூர் நாராயணசாமி, ஔவை சு துரைசாமி பிள்ளை அப்படின்ற ரெண்டு பேர் வந்துட்டு உரை எழுதியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் தொகுத்தவர் யாரு, தொகுப்பித்தவர் யாருன்னு கேட்பாங்க. இனிமேல் வந்துட்டு கேட்கும்போது வந்து பாத்தீங்கன்னா உரை எழுதினவங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால நீங்க படிக்கும்போது உரையாசிரியர்கள் யார் யாரு ஃபர்ஸ்ட் முதல்ல உரை எழுதியிருக்காங்க அப்படின்றதை சேர்த்து படிச்சுட்டு வாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா குறுந்தொகை. குறுந்தொகை வந்துட்டு ஆசிரியப்பாவாலானது. இதுலயே நானூறு பாட்டு இருக்கு. மொத்தமா எழுதினவங்க எத்தனை பேர் அப்படின்னு கேட்டீங்கன்னா இருநூத்தி மூணு பேர் எழுதியிருப்பாங்க. இதனுடைய அடிவரையறை எவ்வளவு இருக்கும் அப்படின்னா நாலுல இருந்து எட்டு அடி வரைக்கும் இருக்கும். இதை தொகுத்தவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பூரிக்கோ. தொகுப்பித்தவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா நமக்கு யாருன்னு தெரியல. சரிங்களா? இதுக்கு உரை எழுதினவர் உவேசா. ஓகேங்களா? அடுத்து வந்துட்டு ஐங்குறுநூறு. இது வந்துட்டு ஆசிரியப்பா வகையை சார்ந்தது. ஐநூறு பாடல்கள் இருக்குது. ஐந்து பேர் எழுதியிருப்பாங்க. அதாவது ஒவ்வொரு திணைக்கும் ஒரு ஆசிரியர் அப்படின்ற விதத்துல ஐந்து திணைக்கும் ஐந்து பேர் எழுதியிருப்பாங்க. இதனுடைய அடிவரையறை எவ்வளவு இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மூணுல இருந்து அஞ்சு அடி வரைக்கும் இருக்கும். இது இந்த நூலை வந்துட்டு தொகுத்தவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கூடலூர் கிழார் அப்படின்றவர். இந்த நூலை தொகுப்பித்தவர் யாரு அப்படின்னு கேட்டா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஒரு சேர மன்னன் யானைக்கஞ்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை அப்படின்றவர். சரிங்களா? இந்த நூலுக்கு உரை எழுதினவர் யாரு அப்படின்னா நம்மளுடைய தமிழ் தாத்தா உவேசா தான் உரை உரை எழுதியிருக்கிறார். சரிங்களா? அடுத்த நூல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கலித்தொகை. இந்த கலித்தொகை வந்துட்டு கலிப்பாவால் ஆனது. இதுல மொத்தம் நூத்தி ஐம்பது பாடல்கள் இருக்கும். இதே வந்து பாத்தீங்க அப்படின்னா திணைக்கு ஒருத்தர் அப்படின்ற விதத்துல ஐந்து பேர் வந்துட்டு ஐந்து ஐந்து திணைக்கான பாடல்களை பாடியிருப்பாங்க. இதனுடைய அடிவரையறை எவ்வளவு இருக்கும் அப்படின்னா பதினொன்னுல இருந்து எண்பது அடி வரைக்கும் இருக்கக்கூடியது. இந்த நூலை, கலித்தொகை நூலை முழுவதுமாக தொகுத்தவர் நல்லுந்துவனார் அப்படின்றவர். தொகுப்பித்தவர் யாரு அப்படின்னு கேட்டா நமக்கு தெரியல. ஆனா கலித்தொகைக்கு உரை எழுதுனதுல நச்சினார்க்கினியர், சிவை தாமோதரம் பிள்ளை இந்த ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியமானவங்க. சரிங்களா? நச்சினார்க்கினியர் ஒரு தடவை வந்துட்டு டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா அகநானூறு. அகநானூறு ஆசிரியப்பாவை சார்ந்தது. நானூறு பாடல்கள் இருக்கு. இதை எத்தனை பேர் எழுதியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு நூத்தி ஐம்பத்தெட்டு பேர் எழுதியிருக்காங்க. இதனுடைய அடிவரையறை எவ்வளவு இருக்கும் அப்படின்னா பதிமூணு அடியில இருந்து முப்பத்தோரு அடி வரைக்கும் இருக்கும். இதை தொகுத்தவர் யாரு அப்படின்னா உரித்திர சன்மனார் அப்படின்றவர், உரித்திர சன்மார் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். இதை தொகுப்பித்தவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு பாண்டிய மன்னன் பாண்டியன் உக்கிர பெருவழுதி அப்படின்றவர். இதுக்கு உரை எழுதினவர் யாரு அப்படின்னா ரா ராகவையங்கார் அப்படின்றவர் தான் உரை எழுதியிருக்கிறார். சரிங்களா? நெக்ஸ்ட் எந்த நூல் பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா பதிற்று பத்து. பதிற்று பத்து ஆசிரியப்பாவை சேர்ந்தது. இதுல வந்துட்டு பத்து முதல் பத்தும் கடைசி பத்தும் நமக்கு கிடைக்கல. அதனால இருபது பாட்டு போக மிச்சமா நமக்கு கிடைச்சிருக்கிறது எத்தனை பாடல்கள் அப்படின்னு கேட்டா எண்பது பாடல்கள். இந்த பதிற்று பத்துல பத்து பத்தா பிரிச்சு வச்சிருப்பாங்க. பத்து சேர மன்னர்கள் பத்தி சொல்லியிருக்கக்கூடியது. ஒவ்வொரு பத்தையும் ஒவ்வொரு புலவர் பாடியிருப்பாங்க. சரிங்களா? அப்போ இந்த எண்பது பாடல்கள் தான் கிடைச்சிருக்கு. அப்போ எட்டு பத்து தான் கிடைச்சிருக்கு. மொத்த புலவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்டு பேர் இருக்காங்க. இதனுடைய அடிவரையறை எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்டு அடியில இருந்து ஐம்பத்தேழு அடி வரைக்கும் இருக்கக்கூடும் இருக்கும். அடுத்து வந்துட்டு தொகுத்தவர் யாருன்னு தெரியல, தொகுப்பித்தவர் யாருன்னு தெரியல. சரிங்களா? ஆனா இதுக்கு உரை எழுதினவர் யாரு அப்படின்னு கேட்டா ஔவை சு துரைசாமி பிள்ளை அப்படின்றவரும் அருள் அம்பலவாணர் அப்படின்ற ரெண்டு பேர் வந்துட்டு உரை எழுதியிருக்காங்க. சரிங்களா? பொதுவா நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா புறநூல்களும் அடுத்து அகம் புறம் பத்தி ரெண்டையும் பத்தி சொல்லக்கூடிய நூலான பரிபாடல், இந்த மூன்று நூல்களுக்கும் தொகுத்தவர் யாருன்னு தெரியாது, தொகுப்பித்தவர் யாருன்னு தெரியாது. சரிங்களா? அகநூல்களுக்கு மட்டும்தான் நமக்கு தொகுத்தவர் யாரு தொகுப்பித்தவர் யாரு அப்படின்றது தெரியுது. சரிங்களா? அந்த இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா புறநானூறு, இதுவும் ஆசிரிய பாவலானது. நானூறு பாடல்கள் இருக்கு. ஒரு நூத்தி ஐம்பத்தி ஏழு பேர் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய அடிவரையறை எவ்வளவு இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நாலு அடி இருக்கும், இல்லைன்னா நாற்பது அடி வரைக்கும் இருக்கக்கூடியது. இதனை இதை பத்தின தொகுத்தவரும் தொகுப்பித்தவரும் நமக்கு தெரியாது. புறநானூருக்கு உரை எழுதினவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா உவேசா எழுதியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வெளிநாட்டு அறிஞர்கள் எழுதியிருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய உரையாசிரியர்கள் நிறைய பேர் எழுதியிருக்காங்க. ஆனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உரை எழுதி வெளியிட்டது யாரு அப்படின்னு கேட்டா நம்மளுடைய உவேசா தான். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா பரிபாடல். இதனுடைய பாவகை பரிபாட்டு அப்படின்றது. இதுல வந்துட்டு எழுபது பாடல்கள் இருக்கு. எந்த பாட்டுலையும் முதல்ல இருக்கக்கூடிய பாடல்களும் கிடைக்கல, கடைசியில இருக்கக்கூடிய பாடல்களும் கிடைக்கல. அதுல எத்தனை பாட்டு முதல்ல இருந்து கிடைக்கல, கடைசியில இருந்து எத்தனை பாட்டு கிடைக்கல அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனா மொத்தமா கிடைச்சிருக்கிறது எழுபது பாடல்கள் தான் கிடைச்சிருக்கு. இது வந்துட்டு பதிமூணு பேர் எழுதியிருக்காங்க. இதனுடைய அடிவரையறை வந்து பாத்துக்கோங்க, முப்பத்தி ரெண்டு அடியில இருந்து நூத்தி நாற்பது அடி வரைக்கும் இருக்கும். இதை தொகுத்தவர் தொகுப்பித்தவர் நமக்கு தெரியாது. ஆனா உரை எழுதுனது யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பரிமேலழகர் எழுதியிருக்கிறாரு, உவேசா எழுதியிருக்கிறாரு, போவே சோமசுந்தரனார். சரிங்களா? இந்த மூன்று பேருமே இதுக்கு வந்துட்டு உரை எழுதியிருக்காங்க. சரிங்களா? இப்போ இந்த டேபிளை வச்சுக்கிட்டே நீங்க வந்துட்டு எட்டு தொகை நூலை முழுவதும் படிச்சிடலாம். ஓகேங்களா?
எப்படி படிக்கணும் அப்படின்னு கேட்டா இதுல வந்துட்டு இந்த ஐங்குறுநூறு இருக்கு இல்லையா, ஐங்குறுநூறுக்கு ரெண்டுமே இருக்கும். தொகுத்தவரும் இருப்பாரு, தொகுப்பித்தவரும் இருப்பாரு. அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா அகநானூறுக்கும் ரெண்டுமே இருக்கும். தொகுத்தவர் இருப்பாரு, தொகுப்பித்தவர் இருப்பார். சரிங்களா? இதை ஃபர்ஸ்ட் பாத்துக்கணும். அடுத்து வந்துட்டு இந்த குறுந்தொகைக்கும் கலித்தொகைக்கும் வந்துட்டு பாத்தீங்கன்னா தொகுத்தவர் யாருன்னு இருப்பாங்க. ஓகேங்களா? குறுந்தொகைக்கும் கலித்தொகைக்கும் தொகுத்தவர் யாருன்னு இருப்பாங்க, தொகுப்பித்தவர் யாரு அப்படின்றது நமக்கு தெரியாது. சரிங்களா? அடுத்த நற்றிணை வந்து பாத்தீங்க அப்படின்னா தொகுத்தவர் தெரியாது, தொகுப்பித்தவர் அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். இதுல நற்றிணையும் அகநானூறும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாண்டிய மன்னர்கள் வந்து தொகுப்பிச்சிருப்பாங்க. ஐங்குறுநூறு வந்துட்டு சேர மன்னர் அப்படின்றது உங்களுக்கு தெளிவா தெரியணும். சரிங்களா? இது இல்லாம இந்த தொகை நூல்கள்ல அதிகமான அடிவரையறை கொண்டது எந்த நூல் அப்படின்னு கேட்டா உங்களுக்கு பரிபாடல் அப்படின்றது தெரியணும். சரிங்களா? ஏன் அப்படின்னு கேட்டா பரிபாடல்ல வந்துட்டு மேக்சிமம் நூத்தி நாற்பது அடி வரைக்கும் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதிகமான அடிவரையறை கொண்டிருக்கக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டா உங்களுக்கு பரிபாடல் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? குறைவான அடிவரையறை கொண்டது எது அப்படின்னு கேட்டா உங்களுக்கு குறுந்தொகை. ஏன்னா மினிமமா மூணு வரியில வந்துட்டு ஒரு பாட்டு அதை பத்தின விஷயங்களை சொல்லிட முடியும் அவங்களால. சரிங்களா? அதனால குறுகிய அடிவரையறை உடைய நூல் எது அப்படின்னு கேட்டா உங்களுக்கு ஐநூ ஐங்குறு நூறு. அதிகமான அடிவரையறை உடைய நூல் எது அப்படின்னு கேட்டா உங்களுக்கு பரிபாடல். சரிங்களா? மீதி இந்த எட்டு தொகை நூல்கள் பத்தின ஒவ்வொரு நூலை பத்தின செய்திகளும் அடுத்த வீடியோல பார்ப்போம். சரிங்களா? அடுத்த வீடியோல எப்படி பார்ப்போம் அப்படின்னு கேட்டீங்கன்னா எட்டு தொகை நூல்ல இப்ப அகநூல்கள்னா என்ன, புறநூல்கள்னா என்ன, அகம் புறம் பத்தி சொல்லக்கூடிய நூல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியா பார்ப்போம். அகநூல்கள்ல இப்ப நற்றிணை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நற்றிணையோட வரலாறு, அதுல என்னென்ன செய்திகள் சொல்லப்பட்டிருக்கு, என்னென்ன வரிகள் மேற்கோள்களை காட்டப்பட்டிருக்கு, அந்த நூலுடைய சிறப்புகள் என்னென்ன அப்படின்றது அடுத்த வீடியோல கண்டினியூ பண்ணலாம். Okay, thank you.